Hi friends, welcome to Jo Arun Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்லேயே ஈஸியாக செய்கிற கட்லெட் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க வேக வச்சு தோல் உரித்து மசிச்சு வச்சுருக்கேன். அப்புறம் ப்ரெட் க்ரம்ஸ் கொஞ்சம், அப்புறம் மைதா மாவு கொஞ்சமாக, அப்புறம் மஞ்சத்தூள் வந்துட்டு 1/4 டீஸ்பூன், கரம் மசாலா வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன், அப்புறம் மிளகுத்தூள் வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன், அப்புறம் மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், 4 கருவேப்பிலை, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சமாக மைதா மாவில் வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். இதை வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எடுத்தால் ஒரு கரெக்டான இதில் இருக்கணும். நான் தண்ணி ஊற்றி ஊற்றி கலக்கி நல்லா ஒரு தண்ணி மாதிரி எடுத்துக்கிறேன், மாவு மாதிரி. கட்டியே இல்லாமல் தண்ணி மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதத்துக்கு வரணும். இந்த மாட்டம் வந்தோடனே இந்த ப்ரெட் க்ரம்ஸில் கொஞ்சமாக பாதி எடுத்து நம்ம மசிச்சு வச்ச உருளைக்கிழங்குல சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா மசாலாஸ்லாம் ஒவ்வொன்றா ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சோம்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், நெக்ஸ்ட்டு கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன், நெக்ஸ்ட்டு மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் மிளகுத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை 4. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா பிணைஞ்சிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து நல்லா பிணைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த பதத்துக்கு நல்லா பிணைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ இதை உருண்டை பிடிச்சிக்கலாம். குட்டியாக வந்து எடுத்து இதை நம்ம எந்த ஷேப்புக்கு வேணால் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி தட்டிட்டு நம்ம மைதா மாவு கலக்கி வச்ச இதில் வந்துட்டு நல்லா பெரட்டி, அப்புறமேலு ப்ரெட் க்ரம்ஸ்லேயும் ஒரு டைம் பெரட்டிட்டு அப்புறமே இதை வச்சிடலாம். இதே மட்டும் நீங்கள் எல்லா உருண்டையும் செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த மட்டும் நான் எல்லா உருண்டைகளுமே செஞ்சு வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம தோசை சட்டியில் போட்டு எடுக்கிறதுனால எடுக்கலாம், இல்லைன்னா கடாயில் எண்ணெய் ஊற்றி போடுறதுனால எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து தோசை சட்டியிலே போட்டு எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட் வந்து தோசை சட்டி வச்சுட்டு அதுக்கு மேலே எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம கட்லட் போடலாம். எண்ணெய் இப்போ சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கட்லெட்டை வைக்கலாம். இந்த மாட்டம் 4 கட்லெட்டையும் வச்சுட்டு நல்லா எண்ணெய் ஊற்றிருக்கோம்.